வணக்கம். இது கேபிட்டல் தொலைக்காட்சியின் இரவு பத்து மணி பிரதான செய்திகள். கேபிட்டல் செய்திகள், மெய்ப்பொருள் காண்பதறிவு. செய்திகளோடு நான் நௌஃபான் முகமது ஷாதிர். விரிவான செய்திகளில் முதலில் உள்நாட்டு செய்திகள். இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் உள்ளிட்ட இருவருக்கு எதிராக பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மத்திய வங்கி பிணைமுறி மோசடி சம்பவம் தொடர்பான வழக்கு தொடர்பிலேயே இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன், பெர்பச்சுவல் ட்ரெஸரிஸ் நிறுவனத்தின் பணிப்பாளராக செயற்பட்ட அஜான் ஹார்த்திய புஞ்சிஹேவாவிற்கு எதிராக பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இருவரையும் உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே இன்று பகிரங்க பிடியாணை உத்தரவை பிறப்பித்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்ற மத்திய வங்கி பிணைமுறி மோசடி சம்பவம் தொடர்பான வழக்கு தொடர்பிலேயே இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த போதிலும் அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாமல் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிணைமுறி கொள்வனவு மூலம் அரசாங்கத்திற்கு அறுநூறு மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான நட்டத்தை ஈடுபடுத்தியதாக ஆறு சந்தேக நபர்களுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் வழக்கு தாக்கல் செய்தது. இதேவேளை இந்த வழக்கின் சந்தேக நபரான அர்ஜுன் அலோசியஸை எதிர்வரும் விசாரணை திகதியன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு நீதிவான் சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார்.
முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜரானார். வாக்குமூலத்தை வழங்குவதற்காக விநாயகமூர்த்தி முரளிதரன் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜரானார்.
கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜரானார். வாக்குமூலத்தை வழங்குவதற்காக முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜரானார். ஒரு சில மணத்திகாலங்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலத்தை வழங்கிய பின்னர் அவர் பிற்பகல் அங்கிருந்து வெளியேறினார்.
This one, uh, they are they are asking about the that uh, uh, Vice Chancellor uh, Ravindranath uh, kidnapping cases. Uh, about that they have some statement. அதாவது எங்களோட உபவேந்தர் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டது சம்பந்தமாக சில கருத்துக்களை என்னிடம் சிஐடியினர் கேட்டு அறிந்து கொண்டனர். அவை அதில் தெரிந்த விடயங்களை நான் தெளிவாக அவர்களுக்கு கூறியிருக்கிறேன்.
சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கையின் கட்டமைப்பிற்குள் நாட்டின் பொருளாதாரம் தொடர்பான விமர்சனங்களை முன்வைக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி RanilWickremesinghe தெரிவித்துள்ளார். இன்று விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு முன்னாள் ஜனாதிபதி RanilWickremesinghe இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கையை முன்னெடுத்து செல்வதும் அதனை பாதுகாப்பதும் அவசியம் எனவும் அந்த உடன்படிக்கையிலிருந்து வெளியேறுவதற்கு அரசாங்கத்திற்கோ அல்லது எதிர்க்கட்சியினருக்கோ அதிகாரமில்லை எனவும் அவர் தெரிவித்தார்.
විස්ස විසිහතර වර්ෂයේදී ආර්ථික වර්ධනය සියයට දෙකක් හැටියට තමයි I M F සංවිධානය විශේෂයෙන්ම ඇස්තමේන්තු කරේ. ඒත් ඇත්ත වශයෙන්ම මට උවමනා වුණේ
எதிர்க்கட்சிகள் பொதுவாக ஒரு அரசாங்கத்தை புகழ்ந்து பேசப் போவதில்லை என்றாலும் சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்புக்குள் இருந்து விமர்சனம் செய்யப்பட வேண்டும்.
මේ මුල්
சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்புக்கு அப்பால் அரசாங்கமோ அல்லது எதிர்க்கட்சியோ செயற்பட முடியாது.
වර්ගය වැඩි කරන්න
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி இரண்டு சதவீதமாக இருக்கும் என சர்வதேச நாணய நிதியம் மதிப்பிட்டது.
ව්‍යාපාර ඒ නිසා අද අපේ ආර්ථික වර්ධනය සියයට පහක්
அந்த வளர்ச்சி விகிதத்தை இன்னும் அதிகரிக்க நான் விரும்பினேன். எனவே இந்த நாட்டின் தொடக்கத்தில் இருந்தே நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் ஐந்து சதவீதத்தை எட்டியது.
වැඩි වෙලා තිබුණා.
நாட்டின் உற்பத்தியை அதிகரிக்க உழைத்த ஏனைய அனைவருக்கும் நான் நன்றி கூற வேண்டும்.
දෙදහස්
நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்துள்ளதால் அதில் ஒரு பகுதியை வரி வருவாயாக பெற்றுள்ளோம்.
අපේ සූදානම් වර්ධනය මහා බැංකුව ජනාධිපති
அது வருமானத்தை அதிகரிக்க வழிவகுத்தது.
වැඩ කටයුතු
சர்வதேச நாணய நிதியத்துடன் நாம் செய்து கொண்ட ஒப்பந்தத்துக்குள் இதையெல்லாம் செய்ய முடிந்தது. அதனால் தான் அந்த ஒப்பந்தத்தை அரசாங்கமோ அல்லது எதிர்க்கட்சியோ விட்டுக் கொடுக்க முடியாது.
රටේ ව්‍යාපාර වර්ගය තවත් වැඩි කරන්න
குறிப்பாக டிசம்பர் இருபதாம் தேதிக்கு முன் புதிய சர்வதேச பத்திர கூப்பன்களை வெளியிட உள்ளோம்.
ස්තුතිවන්ත.
அதன் பின்னர் வங்கிகளில் இருந்து தேவையான நிவாரண நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இதே நேரம் மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும்.
වගේ කොටසක්
இயன்ற நிவாரணங்களை விரைவில் வழங்க வேண்டும். தற்போது ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரமாக வரி செலுத்தும் நிலை அதிகரிக்கப்பட்டுள்ளது.
ආදායම් ඒ ඉදිරියේ ආදායම්
அதற்கு I M F நிறுவனத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. அதற்கேற்ப பொருளாதார பலம் கிடைத்த பின்னர் அதிக சலுகைகள் வழங்கப்பட வேண்டும்.
ඒ කරන්න පුළුවන් I M F
இந்த திட்டத்தில் அரசாங்கம் இருக்க வேண்டும். இதிலிருந்து விடுபட வழி இல்லை.
ඒ තුල
எதிர்க்கட்சிகள் விமர்சிப்பதில் எந்த பயனும் இல்லை.
එම ගෙනියන්න සාකච්ඡා කරන්න
இதனை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். இருப்பினும் I M F ஒப்பந்தத்தின் கட்டமைப்புக்குள் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன்.
ආණ්ඩුව විශේෂයෙන් මං කියන්නේ මේ වැඩසටහනේ ඉන්න ඕනේ. මේකෙන් පිටවෙන්න බෑ. හොඳ කාලෙත් අමාරු කාලෙත් අපි එතන ඉන්න ඕනේ. විපක්ෂයට මං කියන්නේ මේ විවේචනය කරනකොට නිකන් විවේචනය කරලා ප්‍රයෝජනයක් නෑ. මම පිළිගන්නවා විපක්ෂය කරන්නේ විවේචනය. ඒක ප්‍රශ්නයක් නෙමෙයි. ආණ්ඩුවකට ප්‍රශංසා කරන්නට යන්නේ නෑ. ඒත් ඒ විවේචනය කරන්න ඕනේ I M F ගිවිසුම රාමුව ඇතුලේ කියලා මතක් කරන්නට කැමතියි.
எட்கா உடன்படிக்கையை அன்று எதிர்த்த ஜனாதிபதி இன்று அதனை ஆதரிப்பதற்கான காரணத்தை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அவ்வாறு இல்லையெனின் அன்று மக்களை ஏமாற்றியதற்காக ஜனாதிபதி மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உதய கம்மன்பில இதனை தெரிவித்தார்.
ජනාධිපතිතුමා ඉන්දියානු සංචාරයේදී එට්කා ගිවිසුම පිළිබඳ සාකච්ඡා ඉදිරියටත් කරගෙන යාමට තීරණය කළ බව ඉන්දියානු විදේශ අමාත්‍යාංශ විසින් නිකුත් කළ ඒකාබද්ධ නිවේදනයේ සඳහන් වෙනවා.
ஜனாதிபதி தனது இந்திய விஜயத்தின் போது எட்கா உடன்படிக்கையை தொடர்ந்து முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு வெளியிட்ட ஒன்றிணைந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி தலைவர் என்ற ரீதியில் அன்று எட்கா உடன்படிக்கையை எதிர்த்த ஜனாதிபதி இன்று அதே சிந்தனையில் இருந்திருந்தால் அதன் மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதனை ஆதரிப்பதற்கான காரணத்தை நாட்டு மக்களுக்கு விளக்க வேண்டும். அவ்வாறு இல்லை எனின் அன்று மக்களை ஏமாற்றியதற்காக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஜனாதிபதி இவை இரண்டில் எதனை செய்ய போகிறார் என மக்கள் எதிர்பார்த்துள்ளனர். எட்கா உடன்படிக்கை நாட்டுக்கு பாதகமானது என்று தொடர்ந்து தெரிவிக்கப்பட்ட நிலையில் அந்த உடன்படிக்கையை தொடர்ந்து ஜனாதிபதி அமுல்படுத்த தீர்மானித்ததன் மூலம் நாட்டுக்கு அவர் அநீதி இழைத்துள்ளார்.
මැතිතුමා එට්කා ගිවිසුම ඉදිරියට කරගෙන යන්න එකඟ වෙන්නේ නැහැ.
எட்கா ஒப்பந்தம் உட்பட பல விடயங்களில் தேசிய மக்கள் சக்தி தமது நிலைப்பாடுகளிலிருந்து மாறிவிட்டது என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். தமது கட்சியின் எதிர்கால நகர்வுகள் குறித்த கலந்துரையாடலின் பின்னர் இன்று ரஞ்சித் மத்தும பண்டார ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
මම හිතන්නේ එට්කා ගිවිසුම ගැන ඊයේත් අප පාර්ලිමේන්තුවේ ප්‍රශ්න කරා. ජනාධිපතිතුමා දැන් මීට මාස කිහිපයකට ඉස්සෙල්ලා රට පුරාම සම්මන්ත්‍රණ කියලා තිබ්බා එට්කා ගිවිසුමට.
கடந்த காலங்களில் ஜனாதிபதி அனுர எட்கா ஒப்பந்தத்துக்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்திருந்தார். நாம் இந்த விடயம் தொடர்பில் பிரதமர் ஹரணி அமரசூரியவுடன் கதைத்தோம். ஜனாதிபதி அனுர தனது இந்திய விஜயத்தின் பின்னர் எட்கா ஒப்பந்தத்துக்கு ஆதரவாக மாறிவிட்டாரா என வினவினோம். அது மட்டுமல்லாமல் தனியார் இறக்குமதி உட்பட பல்வேறு விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்த தேசிய மக்கள் சக்தி இன்று அதனை ஆதரிக்கின்றது. தேர்தலுக்கு முன்னர் ஒரு கருத்தும் தேர்தல் வெற்றிக்கு பின்னர் ஒரு கருத்தையும் தெரிவிக்கின்றனர். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் நேற்றைய நாடாளுமன்றத்தில் வாசிக்கப்பட்டன. பலர் தமது நோய்களுக்கான சிகிச்சைகளை பெற்றுக் கொள்வதற்காகவே நிதியை பெற்றுள்ளார்கள். பெயர் வாசிக்கப்பட்டவர்களில் சிலர் தற்போது உயிருடன் இல்லை. அதனால் பெயர்களை பகிரங்கமாக நாடாளுமன்றத்தில் வாசித்தமை வருத்தம் அளிக்கின்றது.
කරා නම් මේ රට බංකොලොත් වෙන්නේ නැහැ. නෑ, එට්කා ගිවිසුම කියන්නේ හැම ගිවිසුමකටම ඒගොල්ලෝ පෞද්ගලික විශ්වවිද්‍යාල වලට විරුද්ධ වෙලා හිටියේ. විදේශීය සමාගම් ඇවිල්ලා ආයෝජනයට විරුද්ධ වෙලා හිටියේ. පෞද්ගලික ආයෝජනය කරන ඒවාට විරුද්ධ වෙලා හිටියේ. ඉතින් මෙවැනි කට්ටිය දැන් ඒ සියල්ලට කැමති වෙලා තිබ්බා.
இந்தியாவுடன் முன்னெடுக்கப்பட்ட அபிவிருத்தி பணிகளை எதிர்த்த ஜனாதிபதி உட்பட அரசாங்கம் அது தொடர்பில் நாட்டு மக்களை தெளிவுபடுத்த வேண்டும் என தொழிற்சங்கவாதி சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு சமன் ரத்னபிரிய கருத்து தெரிவித்தார்.
බෑ කියපු කලින් පාරම්බාපු දේවල් කරනවද නැද්ද? එට්කා ගිවිසුම ගැන මොකද කියන්නේ? ඉන්දියාවේ තෙල් නල ව්‍යාපෘතිය ගැන මොකද කියන්නේ? නාගපට්නම් බෝට්ටු සේවාව ගැන මොකද කියන්නේ?
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை மறந்து மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை தீர்க்காமல் செயற்படுகிறது.
ඊළඟ මුහුදු පාලම ගැන, මගී පාලම ගැන මොකද කියන්නේ?
மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்புவதாக வழங்கிய வாக்குறுதியையும் மறந்துள்ளது.
වරාය අදානිට දෙනවද නැද්ද?
ඒගොල්ලෝ තාවකාලිකව ඒක නැවැත්තුවානේ.
ஆட்சிக்கு வந்தவுடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதாக உறுதியளித்த அரசாங்கம் தற்போது குழுவினூடாக பரிசீலனை செய்து அதனை ரத்து செய்ய முடியாது என அறிவிக்கின்றது.
ඇවිල්ලා පළවෙනි කැබිනට් එකේ. දැන් මේක දෙනවද නැද්ද? හරියට රටට කියන්න වෙනවා අනුර කුමාර දිසානායක
நாடாளுமன்றத்திற்கு வருவதற்கு பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதாகவும் நாடாளுமன்ற சிற்றுண்டிச்சாலையில் உணவு உண்ண மாட்டோம், வீட்டிலிருந்தே உணவு கொண்டு வருவதாக அன்று தெரிவித்தனர்.
අනිත් පැත්තෙන් අපි දැකපු කාරණයක් තමයි ආණ්ඩුව මේ පේයින් ටැක්ස් එක.
பட்டங்கள் தொடர்பில் ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் தமது கட்சியினூடாக அதனை தீர்த்து கொள்ள வேண்டும்.
ආණ්ඩුව පොරොන්දුවක් දුන්න කලින් පක්ෂයේ
அவ்வாறு இல்லாமல் அதனை பொது பிரச்சனையாக்கியுள்ளனர்.
පක්ෂයට අදාළ කණ්ඩායමක් ඇතුලේ ඉන්නකොට පේයින් ටැක්ස් එක අහෝසි කරා.
ஜனாதிபதி இந்தியாவுக்கு செல்ல முன்னர் இந்தியாவால் இலங்கையில் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி பணிகளை விமர்சித்தார்.
දැන් පේයින් ටැක්ස් එක අහෝසි කිරීම වෙනුවට ලක්ෂ සීමාව එක් ලක්ෂ පනස්දාහ දක්වා වැඩි කරලා
எட்கா அதானி குழுமத்துடனான உடன்படிக்கை தொடர்பில் ஜனாதிபதி எடுத்த தீர்மானம் என்ன என்பதை வெளிப்படுத்த வேண்டும்.
තියෙනවා. සේවක අරසාධක අරමුදල හම්බ වෙන මේ රටේ කම්කරුවන්ට ඒගොල්ලෝ අන්දලා, ඒගොල්ලෝ පාරට ගෙනල්ලා, ඡන්දය අරගෙන අඩු ගානේ ඒගොල්ලෝ ගැන වචනයක්වත් කතා නොකර මග හැරපු ආණ්ඩුවක් බවට ජනතා විමුක්ති පෙරමුණේ මේ මාලිමාවේ ආණ්ඩුව පත් වෙලා තියෙනවා.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளில் இருந்த கேள்விகள் வெளியானமை தொடர்பான விசாரணை அறிக்கை இன்று உச்ச நீதிமன்றத்திடம் கையளிக்கப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பான தீர்ப்பு எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளில் இருந்த மூன்று கேள்விகள் பரீட்சைக்கு முன்னரே வெளியானமை தொடர்பான விசாரணை அறிக்கை இன்று உச்சநீதிமன்றத்திடம் கையளிக்கப்பட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் விரிவான அறிக்கை இன்று உச்சநீதிமன்றத்தில் கையளிக்கப்பட்டது. இந்த அறிக்கையை இன்று காலை ஒன்பது மணிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதுக்கு அமைவாக இந்த அறிக்கை சிஐடியினால் கையளிக்கப்பட்டது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையை உச்சநீதிமன்றம் நேற்றோடு முடித்துக் கொண்டது. இந்த வழக்கு தொடர்பான தீர்ப்பு எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது.
விளம்பர இடைவெளியை தொடர்ந்து கேபிட்டலின் பத்து மணி பிரதான செய்திகள் தொடரும்.
கலீன்.
குடிச்சு பாருங்க அக்கா. ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து.
எல்பி தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
எல்பி ரன் உதான சீசன் த்ரீ கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
வெனிவெல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
கொடை செய்யும் மாதம் கிறிஸ்துமஸ் மாதத்தில் உதவி செய்வோம், உணர்வால் உயர்வோம்.
கேபிட்டல் காருண்யத்தின் அடுத்த முயற்சி
மாணவர்களின் வெற்றிகரமான கல்வி பயணத்தை ஊக்குவிக்க அவர்களுக்கு தேவையான புத்தக பைகளையும் அப்பியாச கொப்பிகளையும் வழங்கி அவர்களின் எதிர்கால கனவுகளை செதுக்கும் சிற்பிகளாவோம்.
கேபிட்டல் காருண்யத்தோடு இணைந்து உங்கள் பங்களிப்புகளை வழங்க அழையுங்கள். சைபர் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு இரண்டு நான்கு எட்டு இரண்டு ஐந்து அல்லது இலக்கம் பதினைந்து வாலுகாராம வீதி கொழும்பு மூன்றில் அமைந்துள்ள Capital F M Capital டிவியின் அலுவலகத்தில் உங்கள் உதவிகளை கையளிக்கலாம்.
கேபிட்டல் காருண்யம், மனிதமே புனிதம்.
எல்பி தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
எல்பி ரன் உதான சீசன் த்ரீ கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
கலீன்.
குடிச்சு பாருங்க அக்கா. ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து.
எல்பி தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
எல்பி ரன் உதான சீசன் த்ரீ கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
வெனிவேல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
Capital News எனும் யூடியூப் சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
விளம்பர இடைவெளியை தொடர்ந்து கேபிட்டலின் பத்து மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றது. முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் கரையொதுங்கிய வெளிநாட்டு கப்பலில் இருந்த மக்களை திருகோணமலைக்கு கொண்டு செல்ல கடற்படையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். முள்ளிவாய்க்கால் மேற்கு கடல் பகுதியில் படகொன்றிலிருந்து சிறுவர்கள் பெண்கள் அடங்கலாக நூற்றி இரண்டு பேர் இன்று காலை மீட்கப்பட்டனர். அவர்களை வன்னி மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேரில் சென்று பார்வையிட்டார்.
மியன்மார் நாட்டுப்படகொன்று கரையொதுங்கியுள்ள நிலையில் அதனை நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேரில் சென்று பார்வையிட்டார். கப்பலில் இருக்கும் அகதிகளை மீனவ சங்கத்தினருடன் இணைந்து படகில் சென்று பார்வையிட்ட அவர் அவர்களுக்கு உலர் உணவு பொதிகளையும் வழங்கினார். முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார வைத்திய அதிகாரி, மாவட்ட கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர், கடற்படையினர் ஆகியோரும் அவர்களது நிலைமைகள் தொடர்பில் பார்வையிட்டனர்.
இல்ல, சுகாதார ரீதியாக ஏற்கனவே டாக்டர்மாரை விட்டு பரிசோதிச்சாச்சுன்னு சொன்னீங்க. அதற்கேற்ப சின்ன குஞ்சுகள் தான் அதிகம், சின்ன பிள்ளைகள்.
இப்ப நாங்கள் கேட்கிறோம் என்னன்னா, அவங்கள வந்து கரைக்கு எடுத்து இப்ப சாப்பாடுகள் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யலாம்.
இல்ல இல்ல அவை அவை வந்து தங்களுடைய ஒரு இதன்படிதான் செய்யணும். வேண்டும். நேவி வந்து ஆக்களை அங்க கொண்டு போய் சேர்க்க போதுன்னு தான் சொல்லுது. ஆனா சுகாதார ரீதியாக அவைக்கு பிரச்சனை இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் மயக்கமான நிலைமையில அப்படி மயங்கிப்பட்ட மாதிரி இயலா தன்மையோட ஆக்கள் இருக்குது.
அவள் இப்ப எத்தனை நாள் பயணம் என்று உங்களால சொல்ல முடியும்?
அது அது இப்ப அதுல கேட்கக்கூடிய மாதிரிலாம் கடல் சீற்றத்தினால பக்கத்தை அணைச்சு போட்டோட அணைச்சு சாப்பாடுகளை கொடுக்க முடிஞ்சது.
நிலைமை இல்லை அப்படி. மொழி
அதுல இருந்த நேவிகளும் பார்த்து கொண்டிருக்கணும். அதால மனிதமான ரீதியான ஒழுங்குகள் நட நடைபெற்று கொண்டிருக்கு.
வேலை எந்த நாட்டுல இருந்து வந்திருக்கீங்க?
அது மியன்மார்ன்னு சொல்லுவேன்.
மியான்மர்ன்னு சொல்ல
இப்ப நாங்கள் அதுல அவையோட அப்படி கதைக்கக்கூடிய மாதிரி நிலைமை இல்லை.
மொழி பிரச்சனை.
மொழி பிரச்சனை மொழி மொழி பிரச்சனை போக அந்த சாப்பாடை அவையை கொடுத்துட்டு நாங்கள் திரும்புற நிலைமை தான் இருந்தது.
அவைகளோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது? இப்ப இப்ப ஸ்ரீலங்காவை வந்திருக்கிறாங்களா, அவங்களோட எதிர்பார்ப்பு கதைக்க முடியாது.
இல்ல அவங்களோட இப்ப ஆறுதலா கதைக்கு கதைக்க முடியாது. முதல் தேவை உணவு, உணவை கொடுத்தாச்சு. அப்ப
சரி, நீங்கள் இப்ப போய் பார்த்துருக்கிறீங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆறுதல் சொல்லக்கூடிய மாதிரி இருந்ததா?
ஆறுதல் என்ன, உணவை கொடுத்து தான் ஆறுதலை. அந்த மருத்துவ கட்டமைப்பை ஏற்கனவே பார்த்தபடியால எல்லாரும் டாக்டர்மார் போய் பார்த்தபடியால அது சீரா இருக்கு. மற்றது நான் திரும்பவும் சொல்றேன், சின்ன குழந்தைகள் கூட இருக்கு, நியாயமான குழந்தைகள், சிறியவர்கள், மற்ற இயலாமல் இருக்கணும்ன்றது தெரியுது. உணவும் கொடுக்கப்பட்டிருக்கு. நேவி அங்கே நின்றது, அப்புறம் எங்களோட போட்லையும் வந்தது. மற்றது இங்கேயும் உணவு கொண்டு போய் கொடுக்குற ஒழுங்குகள்ல இருந்ததோ.
இதுல உங்களை அன்னளவா எத்தனை பேர் உங்களால சொல்ல முடியுமா?
நூறுக்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்குது.
நூறுக்கு மேற்பட்டாங்க.
அடுக்கி வச்ச மாதிரி கிழக்காக்கள். என்னத்துக்கு போனீங்கள் வந்த நீங்கள் கேட்கக்கூடிய நிலையில அதுல இல்லை. வந்து இப்ப இது நீங்கள் சீற்றத்துக்கு இல்ல இப்படி எல்லாம் கேட்கக்கூடிய கட்டம் இல்லை.
அதெல்லாம் சொல்ல முடியாது. அடைஞ்சு வரைக்கும் எங்க இருந்து அந்த நேவிக்காரன்?
ஐயோ ராசா, இப்ப அவங்க.
ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து பணம் பெற்றவர்களின் மற்றொரு ஆவணம் எதிர்வரும் நாட்களில் வெளியிடப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
ඉතින් සාමාන්‍යයෙන් අපේ රටේ ජනතාවට අත්දැකීමක් තිබෙනවා හෘද සැත්කමක් කරගත්තොත් නැත්නම් යම් ප්‍රතිකාරයක් ගත්තොත්.
இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான குறிப்பிட்ட காலப்பகுதியில் அரசியல்வாதிகள் பெற்ற பணத்தை மட்டுமே நான் நாடாளுமன்றத்தில் முன்வைத்தேன். அதற்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் காலத்திலும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெறப்பட்டுள்ளது. நான் முன்வைத்த ஆவணங்களுக்கு மேலதிகமாக உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், தவிசாளர்கள் மற்றும் மாகாண சபை அமைச்சர்கள் இவ்வாறு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுள்ளனர். இது உண்மையில் பாரிய பிரச்சினை. சிலருக்கு பதினோரு கோடி ரூபாய்க்கும் அதிக அளவிலான பணம் தவணை முறையில் அல்ல, நேரடியாக வழங்கப்பட்டுள்ளது. சாதாரணமாக ஒருவருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்தால் தவணை முறையில் வழங்கப்படும். அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு பெரிய கரண்டியால் பங்கிட்டு வந்துள்ளனர். இது தொடர்பாக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இருப்பினும் மீதமுள்ள ஆவணத்தை எதிர்காலத்தில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளோம்.
කියන්නේ ජනතාවට ඉතාම දුෂ්කරතාවයෙන් ලබාගත හැකිව තිබූ ජනතාවගේ අරමුදලක් මේ පිහිටුවීම සෞඛ්‍යයේ හෝ අධ්‍යාපනයේ නැත්නම් වෙනත් කරුණක් මත රජයේ අරමුදල් වෙන ආකාරයකට ලබා දීම දුෂ්කර වෙන අවස්ථාවදී ජනාධිපති අරමුදලක් හැදුවා ඒ අයට පිහිට වෙන්න.
பதனிடப்படாத முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நாட்டில் நிலவும் உப்பு தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. இதே நேரம் பாலர் பாடசாலை மாணவர்களுக்கு காலை உணவை வழங்குவதற்கான நாளாந்த ஒதுக்கீட்டை நூறு ரூபாயாக உயர்த்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
பதனிடப்படாத முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நாட்டில் நிலவும் உப்பு தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக எதிர்வரும் ஆண்டின் ஜனவரி மாதத்தில் அயடின் அற்ற பதனிடப்படாத முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன் அடிப்படையில் வரையறுக்கப்பட்ட இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் மூலம் இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. வீட்டு தேவைகள் மற்றும் கைத்தொழில் தேவைகளுக்கான உப்பு விநியோகத்தில் எதிர்வரும் ஆண்டின் முற்பகுதியில் பற்றாக்குறை ஏற்படலாம் என அவதானிக்கப்பட்டுள்ளதை அடுத்து உப்பை இறக்குமதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
සහ ළමා කටයුතු අමාත්‍යතුමිය විසින් මුල් ළමා විය සංවර්ධන මධ්‍යස්ථාන පෙර පාසල් දරුවන් සඳහා උදෑසන ආහාර වේල් ලබා දීමේ වැඩසටහන දෙදහස් දහතුන වර්ෂයේදී අපේ රටේ පෙර පාසල් සහ මුල් ළමා විය සංවර්ධන මධ්‍යස්ථානවල දරුවන් ලක්ෂ පහකට ආසන්න ප්‍රමාණයක් හිටියා. ගිය වසරේදී රජය මගින් මේ දරුවන්ගෙන් පන්දාහට මේ උදෑසන ආහාර ලබා දීමේ
பாலர் பாடசாலை மாணவர்களுக்கு காலை உணவு வழங்குவதற்காக நாளாந்த ஒதுக்கீட்டை நூறு ரூபாயாக உயர்த்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
නව රජය තවත් දරුවන් පන්දාහට මේ ආහාර ලබා දීමේ පිළිවෙල ඉදිරියට අරගෙන ගිහිල්ලා ලබන වසරේ දරුවන් එක් ලක්ෂ පනස් පන්දාහකට
இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் சுகாதார அமைச்சின் வழிகாட்டுதலின் கீழ் எடை குறைந்த மாணவர்களை கொண்ட முன் பிள்ளை பருவ நிலையங்கள் பாலர் பாடசாலைகளில் உள்ள குழந்தைகளுக்கு காலை உணவை வழங்கும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. அதன் பிரகாரம் ஒரு குழந்தைக்கு நாளொன்றுக்கு அறுபது ரூபாய் ஒதுக்கப்பட்டு வந்த நிலையில் அடுத்த ஆண்டு முதல் புதிய திட்டத்தின் ஊடாக ஒரு லட்சத்து ஐம்பத்து ஐயாயிரம் குழந்தைகள் பயனடைவார்கள் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
ඒ වගේම මෙතෙක් කාලයක් මේ ආහාර ලබා දීමේ මතු පමණ සහ මතු ආශ්‍රිත පාසලට පමණයි උනේ.
அதிகரித்து வரும் உணவு விலைகள் காரணமாக தற்போதைய தொகை போதுமானதாக இல்லாததால் ஒதுக்கீட்டை அதிகரிக்க பெண்கள் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சரின் முன்மொழிவுக்கு அமைய அமைச்சரவை இந்த அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது.
එය අඩු බර සහිත දරුවන් වැඩි පෝෂක සහිත පෙර පාසල් සියල්ලම සඳහා ලබා දෙන්නට මේ කැබිනට් මණ්ඩලයට යෝජනාවක් ඉදිරිපත් කරලා තිබුණා.
இலங்கைக்கான நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் கடனுதவிக்கான ஒப்பந்தத்தில் ஆசிய அபிவிருத்தி வங்கி இன்று கைச்சாத்திட்டுள்ளது. இந்த கடனுதவியானது இலங்கை மின்சார சபையின் திட்டங்களுக்காக அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாகும்.
இலங்கை மின்சார சபையின் திட்டங்களுக்காக அங்கீகரிக்கப்பட்ட நூற்றி எண்பது மில்லியன் டாலர் கடனுதவிக்கான ஒப்பந்தத்தில் ஆசிய அபிவிருத்தி வங்கி இன்று கைச்சாத்திட்டுள்ளது. இந்த கடன் தொகையை அரசாங்கத்தினூடாக இலங்கை மின்சார சபைக்கு பெற்றுக் கொள்வதற்கு ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தை கடந்த அக்டோபர் மாதம் நடத்தப்பட்டது. இந்த கடனுதவிக்கு கடந்த நவம்பர் மாதம் அங்கீகாரமும் வழங்கப்பட்டது. இந்த கடன் தொகையை பயன்படுத்தி நாட்டின் மின்சார கட்டமைப்பை மேம்படுத்த திட்டமிடப்பட்டது. எதிர்காலத்தில் நாட்டில் நிர்மாணிக்கப்பட உள்ள பெரிய அளவிலான புதுப்பிக்கத்தக்க திட்டங்களின் அமைப்பில் சேர்க்கும் வகையில் டிரான்ஸ்மிஷன் லைன் திட்டங்களும் உருவாக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டமை தொடர்பான முழுமையான விவரங்களை இன்னமும் அந்த அரசாங்கம் வெளிப்படுத்தவில்லை என எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். யாழில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் இது பாரிய சந்தேகத்தினை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டார்.
அரசாங்கம் ஒரு முக்கியமான முறைப்பாட்டொன்றை தேர்தலுக்கு முன்னர் சொல்லிவிட்டு, அதாவது அரசியல் லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக வெளிப்படையாகவே சொல்லிவிட்டு, இப்பொழுது அந்த தகவலை கொடுப்பதிலே இருந்து பின்வாங்குவதென்பது இந்த அரசாங்கம் மீதும் ஊழல் சம்பந்தமான பாரிய சந்தேகம் ஒன்றை எழுப்புகிறது. அவர்களும் இந்த ஊழலுக்கு அடிமையாகிறார்களா? அவர்களுக்கும் லஞ்சம் கொடுக்கப்பட்டு இந்த தகவல் மறைக்கப்படுகிறதா என்கின்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தனக்கு ஆதரவு அளிக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதற்காக சிலருக்கு ஞாபகம் இருக்கலாம், பொதுஜன பெரமுன அவருக்கு அவரை வேட்பாளராக நாங்கள் நியமிக்கவில்லை என்று தீர்மானித்த ஒரு சில நாட்களுக்குள்ளே பாராளுமன்றத்திலே இருந்த தொண்ணூற்றி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொதுஜன பெரமுனவைச் சேர்ந்தவர்கள் அவருக்கு ஆதரவு என்று அவர் காண்பித்தார். அப்படியாக தனக்கு ஆதரவானவர்களாக காண்பிப்பதற்காக அவர்களுக்கு அவர்களுடைய சிபாரிசின் அடிப்படையிலே மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டதாகத்தான் தற்போதைய அரசாங்கம் அன்றைக்கு குற்றம் சாட்டியிருந்தது. அது வழங்கப்பட்டது சட்டபூர்வமாக வழங்கப்பட்டதா சட்ட விரோதமாக வழங்கப்பட்டதா என்பது வேறு கதை. ஆனால் நிதி அமைச்சருக்குத்தான் இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்குகிற அதிகாரம் சட்டத்தாலே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த குற்றச்சாட்டும் அப்படியானதுதான். சிபாரிசு யாருடைய சிபாரிசிலே அது வழங்கப்பட்டதா என்றால் அந்த சிபாரிசு செய்தவர் அதை அந்த மதுபான சாலை உரிமையாளருக்கு விற்றிருக்கிறார்கள், பல கோடி ரூபாய்களுக்கு விற்றிருக்கிறார்கள் என்பதுதான் அந்த முறைகேடான விடயம்.
எலிக்காய்ச்சலை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நிகழ்ச்சி சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி தலைமையில் நடைபெற்றது. நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட மழை வெள்ளம் காரணமாக எலிக்காய்ச்சல் சடுதியாக அதிகரித்து வருகின்ற நிலையில் இந்த விழிப்புணர்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது.
எலிக்காய்ச்சலை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நிகழ்ச்சி சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி தலைமையில் நடைபெற்றது. நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட மழை வெள்ளம் காரணமாக எலிக்காய்ச்சல் சடுதியாக அதிகரித்து வருகின்றது. சாய்ந்தமருது பிரதேசத்தில் உள்ள விவசாயிகள் மற்றும் குடும்ப தலைவிகளுக்கு எலிக்காய்ச்சலை பற்றிய விழிப்புணர்வு நிகழ்வு இன்று முன்னெடுக்கப்பட்டது. எலிக்காய்ச்சல் என்றால் என்ன? இந்த பாக்டீரியா மனித உடலுக்குள் நுழைவது எப்படி? நோய் அறிகுறிகள் என்ன? அதனை தவிர்ப்பது எப்படி என்ற விடயங்கள் இதன் போது விளக்கமளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பொது சுகாதார பரிசோதகர்கள், மருத்துவ தாதியர்கள், விவசாயிகள், சுகாதார வைத்திய அதிகாரி, அலுவலக உத்தியோகஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
முள்ளு அல்லது கம்பி கிழிச்ச காயம் அல்லது நகம் வெட்ட கூட நாம தொலியை பிச்சு போட்டு அந்த ஓரத்துல சின்ன காயம் இருக்கும். இப்படி காயங்கள் கீறல்கள் இருந்தா அந்த காயத்துக்குள்ள என்ன செய்யும் சொன்னா அந்த யூரின் வந்து அந்த சலத்துல இருக்கிற கிருமி வந்து அந்த தண்ணியில கலந்துருக்கும் தானே, அது அந்த கீறலுக்குள்ள நம்மளோட உடம்புக்குள்ள போயிடும். நம்மளோட உடம்புக்குள்ள அந்த கிருமி போயிடுச்சுன்னு சொல்லிச்சுன்னா அது நம்மளோட ரத்தத்துல கலந்து நம்மளோட உடம்புல பாதிப்பு ஏற்படும்.
கேபிட்டல் செய்திகளில் தொடர்வது நாளைய வானிலை அறிக்கை. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கையிலிருந்து விலகி நகர்ந்து வருகிறது. இருப்பினும் மேல் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கையிலிருந்து விலகி நகர்ந்து வருகின்றது. இருப்பினும் மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை வடமேல் மாகாணத்திலும் இன்று இரவு பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஊவா மத்திய கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை பொலனறுவை ஆகிய மாவட்டங்களிலும் இரவில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறுகிறது. இதே நேரம் நாளை காலை வேளையில் வடக்கு, வடமத்திய, மத்திய கிழக்கு மாகாணங்களில் மூடு பனி நிலவும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். இதன் போது மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
கேபிட்டல் செய்திகளில் அடுத்து உலக செய்திகள்.